அனைவருக்கும் வணக்கம். இது Porthozhil. நாளைய தினம் நவம்பர் 15ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 4 மணி அளவில் திருவையாறு பூதலூரில் Naam Tamilar கட்சி வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு மாநாட்டை நடத்த இருக்கு. தண்ணீர் மாநாடு. தண்ணீரின் தேவையை பற்றியும் உலகமயம் தாராளமயம் என்று மாறி இருக்கிற இந்த உலக சூழல்ல தண்ணீரின் அவசியத்தை பற்றியும் தண்ணீரை பாதுகாக்க வேண்டிய சூழலை பற்றியும் Naam Tamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள் வரலாற்று பேருரை நிகழ்த்திருக்கிறார். அந்த அரங்கத்தில் தான் நாம் நின்றுகிட்டு இருக்கிறோம். இந்த அரங்கத்தில் Naam Tamilar கட்சியின் சோழ மண்டல பொறுப்பாளர்கள் பலரும் வந்து இந்த அரங்கத்தில் நின்று அந்த மாநாட்டு வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அன்பு உறவுகளே, நவம்பர் 15ஆம் தேதி Naam Tamilar கட்சி நடத்துகிற இந்த தண்ணீர் மாநாடு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு மாநாடு. இந்த மாநாட்டு திடலே ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த வரலாற்று தரவுகள் கொண்ட ஒரு மாநாடாக இந்த மாநாடு அமைக்க வேண்டும் நோக்கத்தில் வலதுபுறம், இந்த மாநாட்டோட வலதுபுறம் கரிகால் பெருவளத்தானோட வரலாறு முழுக்க பதிவு செய்யப்பட்டிருக்கு, பதாகைகளாக வைக்கப்பட்டிருக்கு. அதே போல இடதுபுறம் தமிழரின் மேலாண்மை, நீர் மேலாண்மையை பற்றி, தமிழரின் அணைகள் எவ்வாறு தமிழ்நாட்டில் இருக்கிற அணைகளை பற்றி, அதை பற்றிய தரவுகள், அதை பற்றிய பதாகைகள் இங்கே வைக்கப்பட்டிருக்கு. மின்னொளி அரங்கில் ஒளித்திரையோட இந்த மாநாடு நடத்தப்பட இருக்கு. இந்த மாநாட்டில் வரலாற்று பேருரை ஆற்ற நிகழ்த்த அண்ணன் seeman வர இருக்கின்ற சூழலில் மாநாட்டு பணிகள் தீவிரமடைந்திருக்கின்றன. இப்போது நம்மோடு Naam Tamilar கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் கல்வியாளர் ஹுமாயூன் கபீர் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த மாநாடு பற்றிய தன்னுடைய செய்திகளை அவர் சொல்வார்.
மணிசெந்தில் சொல்வது போல இது வரலாற்று முக்கியம் வாய்ந்த ஒரு நிகழ்ச்சியாக நாளைக்கு நடத்தப்படுகிறது. தமிழரின் நீர் மேலாண்மை குறித்தும் தற்போதைய நீரின் அவசியம் குறித்தும் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு இதை கடத்த வேண்டிய தேவையும் இருக்கிறது. கனவிலும் கற்பனையிலும் எட்டிராத அந்த காலத்திலே ஓடுகின்ற நீரை தடுத்து அணையை கட்டி பாசனத்துக்கு பயன்படுத்த முடியும் என்று பண்டைய தொழில்நுட்பமே இன்றும் வியக்கும் அளவிற்கு கட்டிய கரிகாலன் வரலாறு, இப்படி எண்ணற்ற விஷயங்கள் இங்கே பேசப்பட இருக்கிறது.
ஒவ்வொரு கால சூழல்லையும் அரசியல் கட்சினாலே தேர்தல் காலத்தில் வாக்கை தேடி மாநாடுகள் நடத்துவார்கள். ஆனால் Naam Tamilar கட்சி சூழலியலை முன்வைத்து வரிசையாக மாநாடு நடத்தி கொண்டிருக்கிறது. இதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த மண்ணை தங்கள் உயிருக்கு மேலாக நேசிக்கின்ற இளைஞர்களை கொண்டிருக்கின்ற கட்சியாக Naam Tamilar கட்சி விளங்குகிறது. அதோடு மட்டும் இல்லாமல் Naam Tamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள் எதிர்காலத்தை பற்றிய ஒரு தீர்க்கமான தரிசனம் கொண்டவர். அதனால்தான் இந்த மண்ணில் உள்ள வளங்கள் எவ்வாறு பாதுகாக்கப்பட வேண்டும், இந்த மண்ணில் வாழ்கின்ற மக்களின் உரிமைகள் எவ்வாறு பாதுகாக்கப்பட வேண்டும் என சீரிய திட்டங்களை வைத்திருக்கிறார். எனவே தேர்தல் நேரத்தில் ஒரு வேலை, மற்றொரு நேரத்தில் ஒரு வேலை என்றில்லாமல் பொதுவாக அரசியல் என்பது இந்த மண்ணையும் மக்களையும் பாதுகாக்கின்ற ஒரு புனிதமான செயல் என்பதை உணர்ந்துதான் இந்த தண்ணீர் மாநாடு ஆடு மாடுகள் மாநாடு, மலைகள் மாநாடு, கடலம்மா மாநாடு என்று வரிசையாக சூழலியல் சார்ந்த பிரச்சனைகளை முன்வைத்து தான் மாநாடுகளை நடத்தி கொண்டு வருகிறார். குறிப்பா இந்த தண்ணீர் மாநாட்டோட மிக முக்கியமான அம்சம் என்னன்னா, இப்போ தண்ணீர் என்பது ஒரு வணிக பொருளாக மாறி இருக்கிறது. மனிதர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்ணீர் வாழுகின்ற எல்லா உயிர்களுக்கும் கிடைக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. தண்ணீரை தேடி வன விலங்குகள் ஊருக்குள் புகுகின்ற அபாயம் இருக்கு. எனவே தண்ணீர் என்பது மிகப்பெரிய ஒரு வணிக பொருளாக, ஒரு கார்ப்பரேட் விற்கின்ற ஒரு பண்டமாக மாறிவிட்ட சூழல்ல இந்த தண்ணீர் மாநாடு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. எனவே இந்த தண்ணீர் மாநாட்டில் அண்ணன் seeman பேச இருக்கின்ற அந்த வரலாற்று பேருரைக்கு முன்பாக ஒரு ஆவணப்படம், அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவர்கள் சொன்னது போல ஒரு ஆவணப்படம் இங்கே இந்த அரங்கிலே ஒளிபரப்பப்பட இருக்கிறது. அது கரிகால் பெருவளத்தான் மாமன்னன் அவருடைய வாழ்க்கை வரலாறு குறித்தும், உலகத்திலேயே ஓடுகின்ற நீரை தடுத்து முதல் முதலாக அணையை கட்டிய அந்த பெருமாவீரனின் வரலாற்றை பற்றி தகவல்களுடன், கல்லணையை பற்றிய வரலாற்று தகவலுடன் அந்த ஆவணப்படம் தயாரிக்கப்பட்டிருக்கு. நாளை இந்த அரங்கில் அந்த ஆவணப்படம் ஒளிபரப்பப்பட இருக்கிறது. எனவே இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த தண்ணீர் மாநாட்டிற்கு தாய் தமிழ் உறவுகள் அனைவரும் வருக வருகன்னு அன்போட வரவேற்கிறோம். நன்றி.
உலகத்திலேயே நீ தம்பி நீ சொன்னில்ல, நீர் வந்து வணிக பண்டமாக மாறினதுக்கு அப்புறம் தான் சிக்கல்னு சொல்லிட்டு, உலகத்திலே நிலத்தடி நீரை அதிகம் உறிஞ்சுற நாடுகளில் இந்தியா ஒன்றா இருக்குது. இந்தியாவில் உள்ள 38 மாநிலத்தில் அதிகப்படியான நிலத்தடி நீரை உறிஞ்சக்கூடிய மாநிலம் தமிழ்நாடாக இருக்குது.
இப்போ அடுத்த வர அந்த மூன்றாவது உலக போருங்கிறதே தண்ணீரை மையமாக வச்சுதான்.
தண்ணி இருக்குது. இப்போ இதில் என்னென்னா நிறைய இப்போ வந்து முன்னாடி மரங்கள்லாம் சாலைகளில் மரம் நட்டோம், கொஞ்சம் வளர்ற வரைக்கும் ஆடு மாடு திங்காத உயரத்துக்கு எட்டுற வரைக்கும் தான் தண்ணி ஊற்றிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் அந்த மரம் வந்து தன்னோட சல்லி வேர்களாலையும் கிளை வேர்களாலையும் ஆணி வேர்களாலையும் கீழே போய் சென்று அந்த நிலத்தடி நீரை உறிஞ்சி வாழ்ந்துச்சு. இப்போ 30 அடியில் 40 அடியில் 50 அடியில் 60 அடியில் கிடைச்ச தண்ணீர் இன்றைக்கி 400 அடி 500 அடிக்கு போயிருச்சுன்னா உயிர் வாழ்வதற்கான நீர் இங்கே தரையில் பூமியில் இருக்காது. அப்போ இது வந்து அப்போ என்ன ஆகுன்னா சாலை ஓர மரங்களையும் இப்போ வந்து இப்போ வறட்சி நிலத்தில் வாழக்கூடிய வளரக்கூடிய பனையை முதற்கொண்டு சாகடிக்கிற வேலை. அப்போ அதிகப்படியான நிலத்தடி நீர் இந்த அரசு உரியது, அது உரியக்கூடாது என்று இது பேசுகிறதுக்கு அண்ணன் இங்கே நிற்கிறாரு. அது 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 இதெல்லாம் அந்த மாநாட்டில் வருது தானே.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம். அண்ணா, இப்போ இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா, இந்த தேர்தல் நேரமா இருக்கு. இப்போ இன்னைக்கு கூட பீகாரோட தேர்தல் முடிவுகள்லாம் வெளிவந்திருக்கு. பாரதிய ஜனதா கட்சி வரலாற்று புகழ் வாய்ந்த வெற்றியை அடைஞ்சிட்டதா அவங்க வந்து பீத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு சூழல் இருக்கு. இப்போ இந்த தேர்தல் நேரத்தில் மக்கள்கிட்ட வாக்கினை கேட்க விட்டுட்டு இது மாதிரி தண்ணீர் மாநாடு, மலைகள் மாநாடு நடத்திட்டு இருக்கிறது வந்து ஒரு Naam Tamilar கட்சிக்கு வந்து தேர்தல் மீதான நம்பிக்கையே இல்லையோ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் விவாதங்கள், விமர்சனங்கள்லாம் வருது. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அரசியல்வாதி என்பவன் அடுத்த தேர்தலை பற்றி சிந்திப்பவன், தலைவன் என்பவனே அடுத்த தலைமுறையை குறித்து சிந்திப்பவன். அப்போ என் தலைமுறையில் நான் பார்த்த ஏரி, நான் பார்த்த கம்மா, நான் பார்த்த குளம், நான் பார்த்த ஆறு, நான் பார்த்த குட்டை, நான் பார்த்த ஏந்தல், இது என் காலத்தில் நான் பார்த்தேன். வந்து நான் சிறுபிள்ளையாக இருக்கிறப்ப பார்த்தேன். இப்போ என் காலத்தில் இல்லை, என் புள்ள காலத்தில் இல்லை இதை உருவாக்கணும், இதை பாதுகாக்கணும் அப்படின்னு நினச்சி மாநாடு போடுறவனுக்கு வந்து அரசியலில் வந்து வாக்கு அரசியலுக்குள்ளே அவனுக்கு நாட்டம் இருக்காது.
நிச்சயமா நிச்சயம்.
இதில் நாட்டம் உள்ளவனுக்கு வந்து இதில் வாக்கரசியலில் நாட்டம் உள்ளவனுக்கு சுற்றுச்சூழலோ சூழலியலோ இதை பற்றி அவனுக்கு அக்கறை கிடையாது.
இதை பற்றி ம்
இந்த ஒரு படித்த தலைமுறை இப்போ மெல்ல அரசியலை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி இல்லை என்றாவது ஒரு நாள் அதை வெற்றி அடைஞ்சே தீருவோம். அது வரைக்கும் இந்த வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம்.
ம்
மக்களை அரசியல் படுத்துவோம், மக்களிடத்துல பேசுவோம்.
ம்
அப்போ வந்து இந்த திமுக அரசு பொதுப்பணித்துறைன்னு ஒரு துறை வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த இவ்வளோ 39,000 குளங்களும் 200க்கு மேற்பட்ட சிறிய ஏரி அணைகளும் 2000க்கு மேற்பட்ட சிறிய பெரிய ஏரிகளும் நாசமாக போனது காரணம் இந்த பொதுப்பணித்துறை.
ஆமாம். ம்
அது வரைக்கும் அது கிராம கட்டுப்பாட்டில், பஞ்சாயத்து கட்டுப்பாட்டில், ஒன்றிய கட்டுப்பாட்டில் அப்படி கட்டுப்பாட்டு
உயர் நீதிமன்றமே கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க.
கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அப்போ நீர்நிலைகளை நீங்கள் என்ன பாதுகாக்கிறீங்க, எத்தனை இடத்துல நீர்நிலையை உருவாக்கி இருக்கிறீங்க, அப்போ இதுகள் குறித்து பேசணுமா இல்லையா?
நிச்சயமா.
அதுக்காக தான் இந்த மாநாடு, அதுக்காக தான் முக்கியத்துவம். கல்லணை பக்கத்தில் தான் இந்த இடம் இருக்குது.
இந்த மாநாட்டில் தான் வந்து சோழ மண்டலத்தோட 18 தொகுதி வேட்பாளர்களும் வேற அறிவிக்கப்பட இருக்கிறாங்க. அது வேற ஒரு பரபரப்பை கூட்டியிருக்கு.
ஆமாம்.
ஆமா.
அப்போ இவங்க வந்து ஒரு கணக்கு போட்டுட்ருக்காங்க, seeman அவரோட கூட்டணி போவாரா இவரோட கூட்டணி. நாங்கள் வேட்பாளர் அறிவிச்சு நாங்கள் போயிட்டே இருக்கிறோம், நாங்கள் அந்த இடத்துல இல்லை.
ம் அந்த இடத்துல இல்லை.
எங்களுக்கு ஓட்டு அடிக்கிறவன் யாருக்கும் கழுத்தறுத்து போட்டாலும் யாருக்கும் ஓட்டு அடிக்க மாட்டான்.
இந்த வளாகத்தை நம்ம கட்சிக்காரங்க கைப்பற்றிய நொடியிலிருந்து இந்த வளாகத்தில் வந்து நெகிழிகளை வந்து ஒழிக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாளை கூட மண்பானையில தான் வச்சு குடிநீர் தர வேலையை வந்து சுற்றுச்சூழல் பாசறை கூட செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ கூட தம்பிகள்லாம் வந்து நெகிழி அந்த போத்தல்களை அங்கே இருக்கிற இதுகளை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு கட்சி வந்து மாநாடு நடத்துவதற்கு முன்பாகவே இப்படி சூழலில் சார்ந்து சிந்திப்பது, இது குறித்த திட்டங்களை எல்லாம் திட்டுவது வந்து தமிழ்நாட்டில் வந்து வேற எந்த கட்சியும் செய்யற மாதிரி நீங்க நினைக்கிறீங்களா?
வேற எந்த கட்சிக்கும் இந்த நோக்கம் இல்லை. நோக்கம் இருக்கிற கட்சிக்கு வேறு அவங்க செய்கிற அரசியலில் நமக்கு பார்வை இல்லை.
ஆமா ஆமா.
ஒரு நோக்கம் வேணும்.
இந்த தாவைக்கெல்லாம் வந்து பார்த்தா ஒரு செருப்பா கிடந்துச்சு பாருங்க.
ஐயோ, பிளாஸ்டிக்கு செருப்பு, ஒரு பார்பேரியன்ஸ் ஆட்டிடியூடு மாதிரி, ஒரு காட்டு மிராண்டிகள் அதுக்கு இது நடந்த போர் நடந்த மாதிரி.
செருப்பும் பிளாஸ்டிக் சேரு. போர் நடந்து முடிஞ்ச மாதிரி.
சங்க காலத்தில் நம்ம வந்து படித்தோம் இல்லையா, இலக்கியத்தில் நம்ம படித்த வரலாறுல கலிங்க போர் சொல்லுவாங்க.
ம்
அதில் ரத்தம் சதகமாக துண்டு துண்டு அங்கங்கே பார்த்து தான் அசோகர் மனம் மாதிரி பௌத்தத்தை ஏற்றாருன்னு சொல்லுவாங்க.
மனம் மாறின. ஆனா விஜய் மனம் மாறலையே.
அது மாதிரி அந்த கூடாரத்தை அவங்க போனதுக்கப்புறம் உள்ள அந்த சூழலை, அந்த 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 பகுதியை நீங்கள் பார்த்தாலே இந்த அரசியல் ஒருத்தன் போகணுமாங்கிற சிந்தனை வரும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அது காலம் எல்லாவற்றையும் மாற்றம், அதை நோக்கி தான் நம்ம நடமாடுறோம். வேற என்ன?
தாய் தமிழ் உறவுகள், நாளை நவம்பர் 15 சனிக்கிழமை மாலை 4 மணி அளவில் திருவையாறு அருகே இருக்கின்ற பூதலூரில் இந்த மாபெரும் தண்ணீர் மாநாட்டிற்கு அவசியம் வருகை தர வேண்டுமென Naam Tamilar கட்சியின் சோழ மண்டலம் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். நன்றி.
நன்றி.
நாளைய தினம் நவம்பர் 15ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 4 மணி அளவில் நடைபெற இருக்கின்ற இந்த தண்ணீர் மாநாடு திருவையாற்றில் நடக்க இருப்பது வரலாற்று சிறப்பு வாய்ந்தது. கல்லணைக்கு மிக அருகில் இருக்கின்ற பூதலூரில் இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டு பணியை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற Naam Tamilar கட்சியின் வீரத்தமிழர் முன்னணியின் ஒருங்கிணைப்பாளர், இந்த திருவையாறு சட்டமன்ற தொகுதியின் வருகின்ற 2026 வேட்பாளர், நட்சத்திர வேட்பாளர் அன்பு தம்பி செந்தில்நாதன் சேகுவேரா இப்போது நம்மோடு இருக்கிறார். அவர் இந்த மாநாட்டுக்கு செய்திருக்கிற ஏற்பாடுகளை பகிர்ந்து கொண்டு தாய் தமிழ் உறவுகளை அவர் எவ்வாறு வரவேற்க இருக்கிறார் என்கிற கருத்துக்களையும் இப்போது பகிர்ந்து கொள்வார்.
வணக்கம் எல்லாருக்கும். வணக்கம்.
வணக்கம். இந்த மாநாட்டு பணிகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? மாநாட்டு விஷயங்கள்,
மாநாட்டு வேலைகள் வந்து பாதி அளவு முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு இரவே வந்து மீதியும் முடிஞ்சிடும். காலையில் 8 மணிக்கு நம்ம முதல் காட்சி ஓட்டம், அதாவது அண்ணனுடைய பேச்செல்லாமே முன்கூட்டியே தயாரிப்பு பணிகளோடு வந்திருக்கிறாங்க பொறுப்பாளர்கள். அதெல்லாம் வந்து ஆமாம், ஒலி ஒளி அமைப்புகள்.
அதான் அண்ணன் பேசுறப்ப அந்த என்னென்ன படங்கள் வரும்?
நீங்கள் இதுவரையிலையும் பார்த்த மேடை வந்து மேடையிலிருந்து seeman இந்த மேடையை வந்து வேறு விதமாக மாற்றுவார். அது என்னன்னு நீங்கள் நாளைக்கு அந்த கூட்டத்தில் பார்த்தா தெரியும்.
நிச்சயமா நிச்சயமா.
ஏன்னா இதுவரையிலையும் வந்து அரசியல் மேடை, இப்போ அந்த இதிலிருந்து ஒரு மாற்றத்தை நோக்கிய ஒரு மேடையாக ஒரு சயின்டிஃபிக் ப்ரெசன்டேஷன் மாதிரி அதை கொண்டுட்டு போகணுங்கிற முயற்சியை வந்து நம்ம மரங்களின் மாநாடு முடிச்சுட்டு மலைகளின் மாநாடுல நம்ம முயற்சி பண்ணோம். அப்போ அந்த நேரத்தில் சில தொழில்நுட்ப கோளாறுகள் இடையிடையே வந்ததுனால அதை அண்ணன் வந்து முழுசாக முடிக்காமல் அப்புறம் வந்து பின்னாடி காட்சி படங்கள் ஓட ஓட அண்ணன் பேசிகிட்டே வந்தாங்க, அது முடிஞ்சிருச்சு.
ம்
ஆனால் இப்போ அந்த அங்கே தொழில்நுட்ப கோளாறுகள் வந்த எதையுமே இங்கே இருக்கக்கூடாதுன்னு முன் தயாரிப்போடு வந்து முதல் 8 மணிக்கே வந்து இது எல்லா காட்சிகளையும் நகர்த்தி பார்த்துட்டு அந்த பொறுப்பாளர்கள், அதற்கென்று ஒதுக்கப்பட்ட பொறுப்பாளர்கள் வந்து நகர்த்தி பார்த்துட்டு அது மாதிரி இருக்கும்.
ம் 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 ம்
நீங்கள் இப்போ நாளைக்கு வந்து அண்ணன் seeman அவர்களினுடைய மேடை ப்ரெசன்டேஷனை நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமாக தெரியும்.
ம்
இதுவரையிலையும் அண்ணன் seeman அவர்கள் இது போன்ற ஒரு காட்சி பதிவு பின்ன பின்னே ஓட முன்னே வந்து பேச பேச அது மாதிரி ஒரு மேடையாக இருந்திருக்காது. திருவையாறு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இந்த பகுதியில் நடக்கிற இந்த கூட்டத்தில் அண்ணன் seeman அவர்கள் எனக்கு தெரிஞ்சு பல மேடைகளை, நூற்றுக்கணக்கான மேடைகளை கண்டிருப்பார். ஒரு புதிய பரிணாம வளர்ச்சியோடு இந்த மேடை அண்ணனுக்கு அமைய போகுது அப்படின்னு நான் விரும்புகிறேன்.
நிச்சயமா.
ஏற்பாடுகளை பொறுத்தவரையிலையும் நம்ம ஏற்கனவே இங்கே ஏன் அண்ணன் வந்து இந்த மாநாட்டை நடத்தணும்னு விரும்பினாரு அப்படின்னு சொன்னால், தண்ணீர் குறித்து, தண்ணீரினுடைய தேவை குறித்து இந்த மாநாட்டை நடத்தணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருந்தா ராமநாதபுரம் சிவகங்கையில் தான் நடத்தணும், அங்கே தான் வந்து வறட்சிகள் இருக்குது.
ம் ம்
ஆனால் அந்த உலகமே வந்து தண்ணீரை எதிர்கொள்ள பயந்த காலகட்டத்தில் 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் ஓடி வர்ற நதியில் ஒரு கல்லை நெருக்கி இறக்கி வந்து ஒரு கட்டுமானத்தை உருவாக்க முடியும்னு ஒரு தொழில்நுட்பத்தை உருவாக்கினோம் பார்த்தீங்களா?
நிச்சயமா.
அந்த வந்து போட்டிருக்கின்ற தமிழரினுடைய நீர் மேலாண்மையின் 2000 வருட அடையாளமாக இருக்கின்ற கல்லணையில் இந்த தண்ணீர் மாநாடை போடணும்னு அன்னை விரும்பினாங்க. கல்லணைக்கு பக்கத்தில் தான் நம்ம இடம் பார்த்தோம். கல்லணையை பொறுத்தவரையிலும் இங்கே இருக்கின்றது வந்து கல்லணையிலிருந்து கிழக்கு நோக்கி போக போக எல்லாமே வந்து வயல்வெளிகள், சமவெளிகள்னு வந்து நீங்கள் பார்க்கவே முடியாது.
ம் ம் ம்
அப்போ வயல்வெளிகள் நிறைந்த இடத்துல இந்த மாநாடு போட்டு மக்கள் கூட்டத்தை அங்கிட்டு போய் நம்ம ஆட்களை வந்து கொண்டுட்டு போகிறது சிரமம் அப்படிங்கிறதன் அடிப்படையில் கல்லணை இருக்கின்ற ஒன்றியத்திற்கு தலைமையாக இருக்கின்ற பூதலூர் பகுதியில் இந்த மாநாட்டை நம்ம நடத்துகிறோம்.
ம்
இப்போ இந்த பூதலூர் நிறைய பேருக்கு இந்த பூதலூரை வந்து எப்படி அடைவது அப்படிங்கிறதுல வந்து ஒரு கேள்விகள் இருக்கிறத என்னால் பார்க்க முடியுது.
ஆமாம். ம் ம்
நீங்கள் வந்து தென் மாவட்டங்கள்லேருந்து வர்றவங்க எல்லாருமே, ஆமாம், அதாவது தென் மாவட்டங்கள் திருநெல்வேலி, தூத்துக்குடி அங்கிட்டு எல்லாமே வர்றவங்க வந்து திருச்சியை வந்துட்டு அடைஞ்ச பிறகு திருச்சியிலேருந்து தஞ்சை முக்கிய சாலையில் வந்து நீங்கள் ஒரு 28 கிலோமீட்டர் பயணம் பண்ண உடனே செங்கிப்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊர் வரும்.
திருச்சி வழியாட்டி வர்றவங்க. ம் ம்
அந்த ஊரை தாண்டின உடனேயே இடதுபுறமாக இந்த இணைப்பு சாலை, பூதலூருக்கான இணைப்பு சாலை வந்து வச்சிருக்கிறோம், பதாகை வச்சிருக்கிறோம்.
அங்கே நம்ம வச்சிருக்கிறோம், பதாகையே வச்சிருக்கிறோம். ம்
நீங்கள் செங்கிப்பட்டி வந்து நெருங்கின உடனேயே நம்ம பதாகை அழைச்சிட்டு வந்து உங்களை திடலுக்கு விட்டுரும்.
நிச்சயமா. ம்
அடுத்து நீங்கள் கிழக்கு மாவட்டங்கள்ல இருந்து வர்றவங்க எல்லாருமே தஞ்சாவூர் வந்து தஞ்சாவூர்லேருந்து திருச்சி முக்கிய சாலை வழியாக பயணிக்கும் பொழுது எங்கே நம்மளுடைய கொடிகள் தொடங்குகிறதோ அந்த இடத்துல வலதுபுறமாக திரும்பினீங்கன்னா திரும்பி ஒரு 8 கிலோமீட்டர் பயணத்தில் நீங்கள் வந்து இந்த இடத்த அடைஞ்சிடலாம்.
சாஸ்திரா காலேஜெலாம் தாண்டி.
தாண்டி இன்னும் கூடுதலாக இந்த இடம் இன்னொரு முக்கியத்துவம் என்னென்னா, நீங்கள் தொடர்வண்டி பயணம் மேற்கொண்டீங்கன்னா இந்த இடத்துக்கே தொடர்வண்டி வருது.
ஆமாம், பூதலூர் ரயில்வே ஸ்டேஷன்
நீங்கள் பூதலூருங்கிறது வந்து ஒரு முக்கியமான தொடர்வண்டி நிலையம்.
நிறுத்தம்.
நீங்கள் சோழன் எக்ஸ்பிரஸ்ஸு இது மாதிரி முக்கியமான எக்ஸ்பிரஸ் வழியாக வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நின்று தான் போகும். அந்த பக்கத்தில் இருக்கிற ரயில்வே நிலையம். நீங்கள் திருச்சியிலேருந்து பஸ்ஸில் வர்றதை விட ஆகச்சிறந்த வேலை என்னென்னா, திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் போகின்ற தொடர் வண்டியில் ஏறுனீங்கன்னா பூதலூர் வந்துடலாம். நீங்கள் திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் பஸ்ஸில் ஏறுனீங்கன்னா செங்கிப்பட்டி வந்து இறங்கி செங்கிப்பட்டியிலேருந்து திருக்காட்டுப்பள்ளி பஸ் ஏறி மறுபடியும் பூதலூருக்கு வரணும். அப்போ நீங்கள் தொடர் வண்டி ஏறுனீங்கன்னா நேரடியாக ஸ்பாட்டுக்கே கொண்டுட்டு வந்து விட்டுரும். ஸ்பாட்டில் இறங்கி நீங்கள் வடக்கு நோக்கி ஒரு 500 மீட்டர் வந்து நடந்தீங்கன்னா மாநாட்டு திடலுக்கு வந்துடலாம். இதுதான் இப்போதைக்கு நடக்கின்ற ஏற்பாடு பணிகள். நிறைய இப்போ நம்ம இந்த மக்கள் வந்து ரொம்ப பெருசாக இந்த மாநாட்டு பணிகளை பார்க்குறாங்க. நம்ம வெளியில் பதாகை வச்ச ஒன்றுமே நேற்றையிலிருந்து தொடர்ச்சியாக மக்கள் வந்து ஆமாம் ஆமாம் வச்ச உடனே அவங்களுக்கு நம்ம பூதலூரில் இவ்வளோ காலம் இருக்கிறோம், வீரப்பெரும்பாட்டன் கரிகாலன் திடல் எங்கே இருக்குது அப்படின்னு எல்லாம் கேட்க ஆரம்பித்தாங்க.
ஆமாம், பார்க்குறேன். அந்த வீர பெரும்பாட்டன் கரிகால் பெருவளத்தான் திடல்னு நம்ம ஆர்ச்சி வச்சிருக்கிறது. ம்
நாங்கள் வந்து அனுமதி வாங்க கூட காவல் நிலையத்தில் இது மாதிரி ஒரு திடலை நாங்கள் பார்க்கவே இல்லை அப்படின்னு.
ம்
இல்லைங்க, இது ஒரு தனியார் திடல், நாங்கள் ஒரு நிகழ்வு யாரை முன்னிட்டு நடத்த போகிறோமோ அவங்களுடைய பேரை வச்சு நடத்துறது தான் அவங்களுக்கு பெருமை சேர்க்கிற விதமாக அப்படின்னு சொல்லி அந்த இடத்தெல்லாம் அதுனோம். குறிப்பாக இந்த திடலில் வந்து இரண்டு பக்கத்திலையும் இன்றைக்கி தினத்தந்தியில் கூட அதை மிக சிறப்பாக எழுதி வெளியிட்டிருக்கிறாங்க.
ம்
இந்த மாநாட்டினுடைய சிறப்பு அம்சங்களாக ஒரு பக்கத்து காவிரியினுடைய வரலாறு முழுமையாக மேகதாது என்கின்ற இடத்துல தொடங்கி எங்கே நம்ம அந்த காவிரி உரிமை மீட்பு போராட்டத்தில் நம்ம வந்து Naam Tamilar கட்சியினுடைய மாணவர் பாசறையாக இருந்த விக்னேஷனுடைய மரணம் வரை காட்சிப்படுத்தியிருக்கிறோம்.
ம் ம் ஆமாம், எல்லாமே விக்னேஷ் படம் தான் முதல்ல இருக்கு.
ஆமாம், அந்த பக்கெட்டு. ஆமாம், இங்கேருந்து நம்ம வரலாறு தொடங்குது, அங்கே போய் நிற்கிது. அங்கேருந்து வரும்பொழுது விக்னேஷு ஆமாம் ஆமாம்.
புரியுது. கரிகாலிலேருந்து தொடங்கி விக்னேஷ் வரைக்கும்.
இங்கே வந்து நம்ம மேடையினுடைய இடதுபுறம் வந்து கரிகாலன் பிறப்பு, அதில் தொடங்கி கடைசியாக வந்து பட்டினப்பாலையை பாடுகின்ற கடியலூர் உருத்திரங்கண்ணனார் வந்து கரிகால் பெருவளத்தானை புகழ்ந்து பட்டினப்பாலை பாடுகின்ற அது வரலையும் காட்சிப்படுத்தி வச்சுருக்கோம். இப்போ இது ரெண்டும் மக்களுக்கு ரொம்ப புதுசு. நம்ம இவ்வளோ தூரம் இருக்கிறோம், இங்கே கரிகாலன் பிறந்த பூமி, இங்கே தான் பட்டினப்பாலையெல்லாம் பாடப்பட்டுச்சு அப்படிங்கிறதுலலாம் அவங்களுக்கு பெரிய வியப்பு. இன்னும் சொல்லப்போனால் இப்போ கூட இந்த பேச்சு தொடங்குறதுக்கு 5 நிமிடத்திற்கு முன்னாடி கூட இங்கே இருக்கின்ற பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளையை அழைச்சிட்டு வந்து காமிச்சிட்டு போகிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன்.
இங்கே பாருங்க, இதான் கரிகாலன்.
இந்த பள்ளி சிறுவன் ஒருத்தவனை அழைச்சிட்டு வந்து எல்லாரையும் காட்டிட்டு போறோம்.
ஆமாம், எல்லாம் காமிச்சிட்டு போகிறாங்க. நம்மளுக்கு மாநாடு நடத்தி மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்க்க வேண்டியதை மாநாட்டுக்கு முன்னாடியே இந்த மாணவர்கள்ட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கிறதா தான் நான் பார்க்கிறேன். இது ஒரு கடினமான பணி தான். இது வந்து திருவையாறு சட்டமன்ற தொகுதியில் நடைபெறுத ஒழிய இந்த ஏற்பாடுகள் வந்து ஒருங்கிணைந்த சோழ மண்டலம் தான் செய்யுது. 4 மாவட்டங்களாக பிரிக்கப்பட்ட தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை,
தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம்,
நாகப்பட்டினம், இந்த 4 மாவட்டத்திற்கு உட்பட்ட 18 சட்டமன்ற தொகுதியும் சேர்ந்து தான் நடத்துகிறோம். இங்கே இது ஒரு ஆளால் நடத்தக்கூடியது இல்லை. நாம் இந்த தொகுதியினுடைய வேட்பாளராக இருக்கிறதுனால இந்த வேலைகளை பக்கத்தில் நின்று முன்னின்று பார்த்துக்கிறோம். இப்போ இது வந்து
இப்போ இந்த 18 தொகுதி வேட்பாளர்களும்
ஆமாம் ஆமாம் ஆமாம், எனக்கு இதுவும் ஒரு கூடுதல் என்ன சொல்கிறது பெருமைன்னு கூட சொல்லலாம். நம்ம மண்ணில் அண்ணன் seeman அவர்கள் தமிழ்நாட்டில் வேறு எந்த தொகுதியிலையும் அறிவிக்காத எண்ணிக்கைக்கு அதிகமான எண்ணிக்கையில் இந்த மேடையில் வேட்பாளரை அறிவிக்கிறாங்க.
18
18 வேட்பாளரையும் ஒரே மேடையில் அறிவிக்கிறது அப்படிங்கிறது வந்து இதுவரையிலையும் எதுவரையிலையும் நடைபெறலை. இனி வந்து நமக்கு மாநாட்டில், மக்கள் மாநாட்டில் நடைபெறும் என்று நான் நினைக்கிறோம். இது மக்கள் மாநாட்டினுடைய ஒரு ட்ரையல் வெர்ஷனாக நாங்கள் நினச்சி தான் இந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
பிப்ரவரி 7ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற மக்கள் மாநாட்டுக்கு முதல்
முன்னோட்ட பதிவாக தான் நாங்கள் இதை அப்படி தான் நினச்சி இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
சரி வரவேற்பு சொல்லிட்டு எல்லாரும் வாங்கன்னு சொல்லி முடியும்.
ஆமாம், இதில் முக்கியமானது என்னென்னா, இங்கே இருக்கிற நபர்கள், இங்கே இருக்கிற விவசாய குடும்பத்தில் இருக்கிறவங்க, இங்கே இருக்கிறவங்க எல்லாமே கிராமப்பானவங்க இருக்காங்க. இங்கே இருக்கிறவங்களை நாங்கள் அழைக்கிறதுக்கு என்ன முயற்சி பண்ணியிருக்கிறோம்னா, தொகுதி முழுமைக்கே ஒரு 40 இடங்களில் சுவர் எழுத்து எழுதியிருக்கிறோம். கிட்டத்தட்ட 3000 சுவரொட்டிகளை வந்து நாங்கள் தொகுதி முழுமைக்கும் 127 ஊராட்சியிலையும் ஒட்டி இருக்கிறோம். அதையெல்லாம் தாண்டி வந்து 2 நாட்களாக தொடர் தானியங்கி பரப்புரை, இங்கே இந்த நிகழ்ச்சி நடக்குது அப்படிங்கிறத தானியங்கி பரப்புரை தொடர்ச்சியாக 2வது நாள், நாளைக்கு 3வது நாளும் நம்ம செய்ய இருக்கிறோம். கூடுதலாக இதில் நம்ம அங்கங்கே பதாகைகள், எல்லா ஊராட்சியிலையும் பதாகைகள் வச்சுருக்கிறோம். நீங்கள் வர்ற வழியெல்லாம் பதாகைகளை நீங்கள் பார்க்கலாம். அந்த வேலைகளை செய்கிறோம். இப்போ இது வந்து எந்த தொகுதியை பொறுத்தவரையிலையும் கவனம் பெறு ஒரு நிகழ்வாக இருக்கக்கூடாது. இது தமிழ்நாடு முழுமைக்கும் கவனம் பெறுகின்ற ஒரு நிகழ்வாக மாற்றுறதுல தான் seeman அண்ணனுடைய கனவு இருக்கின்றது. அப்போ இந்த கனவுக்கு வழி சேர்க்கும் விதமாக நீங்கள் என்ன வேலை இருந்தால் வேலை இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா சனிக்கிழமை தான் இந்த மாநாடு நடக்குது. அதனால் இன்றைக்கே இந்த காணொலி பதிவை பார்க்கின்றவங்க, இதை பற்றி கேட்குறவங்க மற்றவங்களுக்கு பகிர்ந்து தண்ணீர் மாநாட்டுக்கு வாங்க. தண்ணீருங்கிறது வந்து எப்படின்னா, நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு மட்டும் இல்லை, நாம மட்டும் இல்லை, இந்த உலகமே, இந்த பேரண்டமே கட்டமைப்போடு இருக்கிறதுக்கு தண்ணீர் மிக முக்கியமானது. அது பற்றி அறிவியல் கூறுகள். நீங்கள் வந்து நாளைக்கு seeman அண்ணனை நீங்கள் ஒரு அரசியல்வாதியாக, ஒரு சூழலியல்வாதியாக பார்க்குறீங்களோ இல்லையோ, உறுதியாக நீங்கள் ஒரு வேதியியலாளராக பார்ப்பீங்க. ஒரு ஹைட்ரஜன், ரெண்டு ஹைட்ரஜன், ஒரு ஆக்சிஜன், ஆமாம், ஒரு ரெண்டு ஹைட்ரஜன் ஒரு ஆக்சிஜன் சேர்ந்தது தான் தண்ணீர் அப்படின்னு ஒரு கெமிஸ்ட்ரி படித்த என்கிட்ட அண்ணன் வந்து அந்த ப்ரெசன்டேஷனை சொல்லும் பொழுது அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது.
ஒரு அறிவியல் பேராசிரியரா.
அப்போ எனக்கு ரொம்ப வியப்பு, இதை இன்னும் கூடுதலாக அண்ணன் மேடையில் பேசும்போது உள்வாங்கணும் அப்படிங்கிற வியப்பு இருந்தது. என்ன வேலை இருந்தாலும் தயவு செய்து எல்லாரும் தண்ணீர் மாநாட்டுக்கு வாங்க. உங்களுக்கு போதுமான எல்லா வசதிகளும் நாம் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு அவசர தேவைகள் எதுவாக இருந்தாலும், அவசர தேவைன்னா ஏதாவது வழி தெரியாமல் எதுவும் நின்றுட்டு இருந்தீங்கனாலும் எங்களுடைய இந்த காணொலி பதிவில் வந்து எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில் இந்த தொடர்பு எண்கள் சிலவற்றை தாரோம். நீங்கள் அவங்கள அழைச்சி நீங்கள் கேட்டுட்டு எல்லாரும் வாங்க. சரியாக மாலை 4 மணிக்கு தென்னக பண்பாட்டு மையத்தினால் இயங்குகின்ற பறை இசை குழுவினர், மிகச்சிறந்த விருது பெற்ற பறை இசை குழுவினர்னால வந்து நிகழ்ச்சி தொடங்குது. நான் இப்போ தொடங்குற நிகழ்ச்சியில் வந்து நிறைய செய்திகள் இருக்குது. எல்லாரையும் இந்த காணொலி பதிவின் வாயிலாக உங்கள் எல்லாரையும் நம்ம அழைக்கிறோம். இது ஒரு மாற்றத்திற்கான அரசியல் அப்படிங்கிறத எப்படி சொல்லுவோம் அப்படிங்கிறத நாளைக்கு மேடையில் சொல்லுவோம். அனைவரும் மாறி.
நீரின்றி அமையாது உலகு, அதை நினைவில் நிறுத்தி பழகு என்ற முழக்கத்தோடு நாளைய தினம் நவம்பர் 15 சனிக்கிழமை திருவையாற்றுக்கு அருகே இருக்கின்ற பூதலூரில் நடைபெற இருக்கின்ற இந்த மாபெரும் தண்ணீர் மாநாட்டிற்கு Naam Tamilar கட்சி சேர்ந்தவர்கள் மட்டுமல்லாது தமிழ் கூறும் நல்லுலகத்தை சேர்ந்த அனைவரும் வருக வருக என நாங்கள் அன்போடு வரவேற்கிறோம். உங்கள் வருகை எதிர்பார்த்து Naam Tamilar கட்சியின் சோழ மண்டலம் காத்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.